அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக மௌலானா ஹக்கீமி ஷா ரஃபீகி பாக்கவி ஹஜரத் அவர்கள் பேசுவார்கள்.
السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والأئمة المجتهدين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في الفرقان المجيد في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الحمد لله. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்திருக்கக்கூடிய மனித கோடிகளில் மிக சிறப்பான அந்தஸ்துள்ள முஃமின்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி, முஃமின்களிலே அவன் மிகவும் நேசிக்கக்கூடிய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்தினராக ஆக்கி கண்ணியமான முறையிலே வாழச் செய்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதை தாண்டி அவனது மேலான கருணையின் மூலமாக அவனை பற்றி அறிந்து கொள்ளும் மக்களாக, ஒவ்வொரு அசைவிலும் அவனை உணரும் மக்களாக நாம் ஆகிட வேண்டும் என்ற ஒரு கருணையான பார்வையோடு ஷேகுமாருடைய திருக்கரங்களில் அல்லாஹு தாலா ஒப்படைத்து கல்புகளை பக்குவமான முறையிலே அன்பானவர்களே, நமது சில்சிலா ஷேகுமார்கள் அவங்களுடைய முக்கியமான ஒரு கூற்று என்ன சொன்னா, அமல் இருக்கணும், ஒவ்வொரு ஹதீஸுக்கும் அமல் செய்யணும் என்பதாக சொல்லுவாங்க.
அது அடிப்படையில் வந்து இந்தியாவுடைய மக்களில் வந்து நம் போன்று கண்ணியமான முறையில் ஈமான் இஸ்லாத்தை வெளிப்படுத்தி வாழ்வதற்கு மூல காரணமாக இருந்த அஜ்மீர் ஹாஜா நாயகம் ஹாஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நினைவு நாளை 6வது வருடமாக சஜதா அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதற்கு நமக்கெல்லாம் வர அழைப்பு கொடுத்து யோசித்து பார்க்கும் பொழுது ஒன்று அவர்களது அழைப்பு, அதை தாண்டி ஹாஜா நாயகம் யாரையெல்லாம் பிரியப்பட்டிருக்கிறாங்களோ அந்த எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா இங்கே அழைச்சி வந்திருக்கிறான். அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான், கிராத் ஓதும்போது கூட ஓதுனாங்க, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹுடைய நேசர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம், உலகம் சார்ந்த அவர்கள் வாழும் காலத்திலிருந்து உலகத்தில் எந்த வஸ்துவுக்கும் பயப்படவும் மாட்டார்கள், பயம் ஏதும் இருக்காது. வலாஹும் யஹ்ஸனூன், சுன்னத்தாக இருக்கிறது. பல்வேறு இடங்களில் வந்து அல்லாஹு தாலா வலிமாக அல்லாஹு தாலா ஞாபகம் செய்வான். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சுன்னத்தை நாம் கட்டாயம் செஞ்சாகணும். அப்பொழுதுதான் வந்து பரிபூர்ணமாக முஃமினாகவும் ஆக முடியும். ஏன் சொன்னா வலிமாக ஈமான் தான் அல்லாஹுவை இலாகாகவும் ரப்பாகவும் விளங்கி செயல்படக்கூடிய ஈமானாக இருக்க முடியும். மற்றபடி நிறைய மக்கள் இருக்கிறாங்க, தங்கள் முஃமின்கள் சொல்லிக்கிறாங்க, முஸ்லிம்கள் சொல்லிக்கிறாங்க. முழுமையாக அது சொன்னால் அது ஆகாது, உண்மையானதாகுமா சொன்னால் அது ஆகாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய உம்மத்திரு மீது கொண்ட மேலான கருணை மூலமாக அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்பதாக சொல்லிட்டு போயிட்டாங்க. உம்மத்தின் மீது கொண்ட மிக அளப்பரிய பாசத்தின் காரணமாக நபி சொன்ன வார்த்தை அது.
யாரெல்லாம் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டாங்களோ, கலிமா தய்யிபாவை சொல்லிட்டாங்களோ, அவங்கெல்லாம் வந்து சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா நுழைவிப்பான் என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. மேலே முன்னால பார்க்குறோம் ஒரு ஹதீஸ் ஷரீஃப் ஒன்று, ஹதீஸ் குதுசி. மன் ஆதாலி வலியன் ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப். ஒரு வலியை, எனது வலியை யார் வந்து நோவினை செய்வார்களோ, எனது வலியை யார் நோவினை செய்வதுன்னா என்ன அர்த்தம்? சொற்களால், செயல்களால், சிந்தனைகளால் அவர்களை விமர்சனம் செய்யும் விதமாக யாரெல்லாம் யோசிப்பாங்களோ பேசுவாங்களோ அவங்க யாரையும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் குறித்து சொல்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா கடுமையாக பேசுறாங்க வந்து ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப், பிரகடனம் செய்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். நான் அல்லாஹ் வந்து வாள் எடுத்து போர் செய்கிறானா, இல்லை துப்பாக்கி வச்சு தான் சுட்டு தள்ளுறானா? அப்போ அல்லாஹு தஆலா போர் செய்கிறான்னா என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸுக்கு வந்து இப்படி ஒரு விளக்கம் சொல்ல, அமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. யார் வந்து எனது ஞாபகத்தை புறக்கணித்து வாழ்வார்களோ, திக்ரு சொன்னா அல்லாஹுடைய ஞாபகம் செய்வது, அல்லாஹுவை யாரெல்லாம் ஞாபகம் செய்வார்களோ அவர்களையும் ஞாபகம் செய்வதை விட்டும் புறக்கணிப்பார்களோ. அப்போ வலிமாக்களை யார் புறக்கணிப்பார்களோ, வலிமாக்களை யார் வந்து சஞ்சலப்படுத்துவார்களோ, வலிமாக்களை யார் விமர்சனம் செய்வார்களோ, லங்கா. யார் வந்து எனது ஞாபகத்தை புறக்கணிப்பார்களோன்னு சொன்னா, எனது ஞாபகத்தை அவனு செய்யணும், செய்யும் மக்களை மதிக்கணும், அதில் புறக்கணிச்சான்னு சொன்னான். யார் அருளுக்களாக இருக்கிறாங்களோ, தாக்கிரீன்களாக இருக்கிறாங்களோ அவங்களை புறக்கணிச்சு நம்ம வாழ்ந்தோம்னா ஃபைன்னலஹு இருக்கிறது உலகத்தில் மிகப்பெரிய தனவந்தர்களாக இருக்கிறாங்க, மிகப்பெரிய கல்வியாளர்களாக இருக்கிறாங்க, மிக பெரும் பதவிகளில் உள்ள மக்களாக எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நெருக்கடியான வாழ்க்கை? அல்லாஹு தஆலா பணத்தை கொடுத்து கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு நிம்மதி, வாழ்வில் நிம்மதி.
இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு வினாடியும் என்னவாகுமோ என்னவாகுமோன்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக வேண்டி நம்ம பார்க்குறோமா இல்லை, அரசியல்வாதிகள் பார்க்குறோமா இல்லையா? அமைச்சருக்கு கூட சேர்ந்து எத்தனை பேர் ஸ்குவாடு வர்றாங்க, பாதுகாவலர் வர்றாங்க, முதலமைச்சருக்கு எவ்வளோ பாதுகாவலர் வர்றாங்க, பிஎம் சிஎம்க்கெலாம் வந்து எவ்வளோ பாதுகாவலர் செஞ்சு வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து பிஷா பைஹானா போகிறதா கூட இப்போ வெளியே ஆள் உள்ள வெளியே நிற்கும். இங்கடா இந்த மாதிரி கிட்டவே நிற்கிறானே, நிம்மதியாக என்ன செய்ய முடியாது, அவனால் சாப்பிடக்கூட முடியாது, போக முடியாது. இத்தனைக்கும் வந்து மிகப்பெரிய பதவியை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் அந்த மனுஷனுக்கு. மிகப்பெரிய பணக்காரனா அல்லாஹ் இருக்க வச்சிருக்கிறான். ஆனால் ஏகப்பட்ட மன சஞ்சலங்கள் நிறைய அல்லாஹ் தாலா காட்டி கொடுக்குறான். அப்போது இப்போ இந்த அளவு மகிஷத்தால் லங்கா சொன்னால் பொருளாதாரம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, பதவி அந்தஸ்து இருக்குது, கல்வி இருக்குது, பதவிகள் இருக்குது, இதெல்லாம் வந்து என்ன கிடையாது, நிம்மதி கிடையாது. அதை கொடுத்து அந்த அவனது வாழ்க்கையை நிம்மதியற்ற வாழ்க்கையாக அது பணத்தை கொண்டு அல்லாஹ் நெருக்கடியை தர்றான், பதவிகளை கொண்டு அல்லாஹ் நெருக்கடியை தர்றான், அந்தஸ்துகளை கொண்டு நெருக்கடியை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். யார் வந்து உண்மையாக ஈமான் கொண்டு இமாவுடைய சுகபத்தில் யார் அல்லாஹ் வச்சிருக்கானோ அந்த மக்கள் கல்வு வந்து ஒருபோதும் என்ன செய்யாது, சஞ்சலம் அடையவே செய்யாது. அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சில்சிலாவுடைய அல்லாஹ்க்கள் பரக்கத்தின் மூலமாக எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். எந்த நிலையிலும் வந்து சருகாத மனம் சஞ்சலம் அடையாத நிலை, வலிமாக்களை மதிக்கும் தன்மை. அதான் சொல்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்னலஹு மஈஷத்தல் லன்கா. நம்ம திக்கரை புறக்கணிக்காம, தாக்கிரை புறக்கணிக்காம அவங்களுடைய சுகபத்தில் பிரியப்படுறோம். அந்த பிரியத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா கல்புக்கு நிம்மதியை அல்லாஹ் கொடுக்குறான். அவன் பணம் இருந்தால் சரிதான், இல்லாட்டியும் சரிதான், பதவி இருந்தால் சரிதான், பதவி இல்லாட்டியும் சரிதான். அவன் எந்த நிலையில இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நிம்மதியாக அல்லாஹ் வாழ வைப்பான். அப்போ நாதாக்களை வலிமாக்களை கொண்டாடுவது அல்லாஹு தாலாவுடைய சுன்னத்து. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா அவங்கள பற்றி சொல்லும் பொழுது, கப்பலஹா ரப்புஹா பி கபூலின் ஹசனின் வ அம்பத்தஹா நபாத்தன் ஹசனா வ கஃபல்ஹா ஜக்கரியா. அந்த தொடர்ந்து சொல்லும் பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து அல்லாஹ் வந்து அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, 7 வயசாக இருக்கும்பொழுது அல்லாஹ் ஒப்படைக்கப்படுறாங்க. அவங்களுடைய வளர்ப்பில் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்க போகும்போதெல்லாம் வந்து பல தடவை கேட்ட செய்தி தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். அவங்க பார்க்க போகும்போதெல்லாம் அங்கே உணவுகள் அங்கே இருக்கும்.
அந்த சீசன்ல கிடைக்காத உணவுகள் அங்கே இருக்கும். அப்போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, இது எங்கிருந்து வந்தது? அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஹாதா மின் இந்தில்லா சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க, இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். இது அல்லாஹ்ட்டிருந்து வச்சுன்னா சின்ன புள்ள சொல்லுது, 7 வயசு புள்ள சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்னா யாருன்னு அந்த சின்ன வயசுல கூட அல்லாஹ் தஆலா புரிய வைக்க முடியும் என்பது அல்ல மிகப்பெரிய உலூஹியத்துடைய ரபூபியத்துடைய அத்தாட்சி. அதெல்லாம் அங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கக்கூடிய அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ பிகைரி ஹிசாப், கைர ஹிசாப், கணக்கு வழக்கு இல்லாம அல்லாஹ் ரிசுக்கு கொடுப்பான் என்பதாக அவங்க சொல்றாங்க. அந்த ஆயத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது அங்கே எடுத்த உடனே நமக்கு மனசுல படுறது வந்து சாப்பாடு மட்டும் தான் மனசுல படும். ரிசுக்கு ரிசுக்கு அங்கே சாப்பாடு அங்கே இருக்குது. அவங்க கேட்குறாங்க, இன்னல்லாஹ் யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், எந்த உணவு வேணாலும் அல்லாஹ் தஆலா யாருக்கும் எப்படி வேணாலும் தர முடியும், அவனால முடியும், நாடின மக்களுக்கு நிறைய கொடுப்பான் என்பதாக யோசிக்க தோணும். ரிசுக் என்பது வந்து அல்லாஹ் எதையெல்லாம் அருளாக கொடுக்கிறானோ அத்தனையும் ரிசுக்கு தானே. இல்மும் ரிசுக்கு தான், இர்ஃபானும் ரிசுக்கு தான். இது போன்று அல்லாஹுடைய இர்ஃபானுடைய இல்மு ஞானங்களை வந்து அல்லாஹு தஆலா யாருக்கு நாடுகிறானோ கைரி ஹிசாப், கணக்கு வழக்கு இல்லாமல் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். சில்சிலாவுடைய நாதாக்களை பார்க்கும் பொழுது அவங்க பேசும் பொழுது நிறைய அசராரான விஷயங்கள் எல்லாம் பேசும் பொழுது உள்ளால் உள்ளபடி இப்படியெல்லாம் விஷயம் இருக்குமா இல்லையா, இப்படியெல்லாம் அல்லாஹ் முத்தஜல்லியாக ஆகுவானா என்று ஆச்சரியப்படுறமா இல்லையா? இப்போ ஷேகுமார்களை மதிக்கணும், வலிமார்களை மதிக்கணும், அல்லாஹு தஆலா மதிச்சிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரியம் சின்ன செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் குர்ஆன்ல மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொன்ன மாதிரியே வந்து நபியும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி பேசியிருக்க, வலிமாக பேசியிருக்கிறாங்க. குறிப்பா மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசியிருக்கிறாங்க. ஹைரு நிசாயிஹா, மிக சிறந்தவர்கள் யாருன்னு சொன்னா மரியம் பின்த் இம்ரான் என்பதாக சொல்லலாம். இம்ரானுடைய புதல்வி மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்ப நபியும் வலியை நினைவு கூர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வும் வலிமார்களை நினைவு கூர்ந்து புகழ்ந்து பேசியிருக்கிறான். நபியும் வலிமார்களை நிறைய புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதனால தான் நம்மளும் வலிமார்களை கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்குது. இது மிக கட்டாயமான சுன்னத்தில் கட்டுப்படக்கூடிய விஷயமாக நமக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்றோம். அதனால நம்ம ஷேகுமாவுடைய பரக்காத்துகள் மூலமாக அல்லாஹு தாலா இர்ஃபானுடைய இல்முகளை வந்து நிறைய பெற்றுக்கொள்ளும் மக்களாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோரையும் ஆக்கியல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.